தளபதி அவருடைய ஆரம்ப கால அரசியல் வாழ்க்கை ரொம்பவே அடி வாங்குதே அப்படிங்கிற மாதிரி தான் சோஷியல் மீடியாக்கள்ல சில விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அது வேற எதுவுமே இல்லைங்க, trisha அண்ட் தளபதி இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு கெமிஸ்ட்ரி தான். ஏன்னா ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே குருவி, கில்லி இந்த படங்கள் நடிச்சிட்டு இருந்த டைம்ல இருந்துமே ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏதோ ஒன்று இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சில சோஷியல் மீடியாக்கள்ல சில பேர் ஷேர் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இப்போ அது எதுக்கு பூதாகரமாக கிளம்புச்சு அப்படின்னா, ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் trisha என்ன பண்ணியிருக்காங்கன்னா, vijay அவருடைய பர்த்டேக்கு செலிப்ரேட் பண்ணுற விதமாக ஒரு பிக்சரை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் vijay அவர்கள் போட்டிருந்த ஷூ தாங்க இப்போ பிரச்சனை. பல வருஷமாக trisha அவர்கள் ட்ராவல் பண்ணின ஃபோட்டோஸ்லாம் சர்ச் பண்ணி பார்க்கும்போது அந்த ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய ஷூவும் thalapathy vijay அவர்கள் போட்டிருந்த ஷூவும் ஒரே மாதிரி இருந்ததால பல வருஷமா இவங்களுக்குள்ள காதல் மறைக்கப்பட்டு மறைக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சிலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதை யாருமே உறுதியும் பண்ணல, மறுக்கவும் இல்லை. சாதாரணமா ஒரு ஹீரோ ஒரு ஹீரோயின் ஒரு படத்துல சேர்ந்து நடிச்சாவே இந்த மாதிரியான பேச்சுக்கள் அதிகம். அது மட்டும் இல்லாம இவங்க நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான பேச்சுக்கு நம்ம காது கொடுத்துட்டா இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அண்ட் அது மட்டும் இல்லாம thalapathy vijay அவர்களை பிடிக்காதது சில விஷக்கிருமிகள் பண்ணின வேலையா கூட இது இருக்கலாம். And anyway Vijay and Trisha இவங்களோட காம்போல வந்து எந்த ஒரு மூவி உங்களுடைய ஃபேவரட் அப்படின்னு மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.